பிடிச்ச ஹீரோனா, see, it's always Rajini sir. அவரோட சாமா இருக்கலாம், அந்த ஓரா இருக்கலாம், அந்த வாக்கா இருக்கலாம்.
ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் எனக்கெல்லாம்.
ஆக்ட்ரஸ் மஹிமா நம்பியார் அவர்கள் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய பேட்டியில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், எந்த நடிகரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜினி சார் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்மள மாதிரி தான் இவங்களும் பதில் சொல்ல முடியாமல் திணறதை நம்ம பார்க்க முடியுது. பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை பிடிக்கும். ஆனால் எதுக்காக பிடிக்கும்னு கேட்டால் அது சில பேருக்கு சொல்லலாம். ஆனால் rajinikanth அவர்களை மாதிரியான ஒருத்தரை வந்து நம்ம ரசிக்கும் போது சின்ன வயசுலேருந்து ரசித்து அவரை பார்த்து வளர்ந்துருக்கோம் அப்படிங்கிறப்போ அவர்கிட்ட என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நம்ம வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா எதுக்கு பிடிக்கும்னே தெரியாது, ஆனால் நமக்கு பிடிக்கும். அதுதான் சூப்பர் ஸ்டார், அதுதான் ரஜினி. மஹிமா நம்பியார் அவர்களும் அப்படி தான் ஒரு பதிலை வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக பிடிக்கும்னு சொல்லி கேட்கும்போது அவங்க திருப்பி கேட்குறாங்க அந்த ஆங்கரை பார்த்து, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு ரஜினி சாரை தான் பிடிக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. எதனால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க திருப்பி கேட்குறாங்க. தெரியாது அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் எனக்கும் எதுக்காக பிடிக்குங்கிறத சொல்ல முடியாது. மேபி அவருடைய சாமா இருக்கலாம், அவருடைய வாக்காக இருக்கலாம், அந்த ஒரு ஆறாவாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம். ஆனால் நம்ம பார்த்து வளர்ந்தது அவர் தான், அவர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மகிமா நம்பியார் வந்து பதில் சொல்கிறாங்க. உண்மையாகவே இது மாதிரியான பதில்கள்லாம் வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்ட்டு இந்த மட்டும் தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அப்படி ரசித்தவங்க எல்லாருமே சூப்பர் ஸ்டார். ஏன்னா சூப்பர் ஸ்டார்னாலே ஏதாவது இப்போ இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் யாரை வேணால் நீங்கள் சொல்லுங்கள், அவர்களே வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸாக இருந்து சூப்பர் ஸ்டாரை பார்த்து வளர்ந்தவங்க தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இன்னொரு பக்கம் படையப்பா திரைப்படத்தினுடைய இணை தயாரிப்பாளராகிய தேனப்பன் அவர்கள், அவர் இப்போ விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றி விரிவான விஷயத்தை நம்ம போன வீடியோவில் பதிவு செஞ்சுருக்கோம், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படையப்பா திரைப்படத்துக்கான அந்த ரீரிலீஸ், அந்த படத்தை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணக்கூடிய ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் 2 மாதங்களில் படையப்பா ரீரிலீஸ் வந்து ஆயிரும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. ரீரிலீஸ்லையும் நிச்சயமாக நம்ம அதுக்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், படையப்பா ரீரிலீஸ்க்காகவும். மேலும் இப்போ vettaiyan இருக்குது, கூலி இருக்குது, அதுமாதிரி சங்கர் அவர்களோட சூப்பர் ஸ்டார் இணைய போகிறாருன்னு ஒரு தகவல் இருக்குது. நெல்சன் அவர்களோட ஜெயிலர் 2 பண்ணுறாருங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மும் ஆயிடுச்சு. ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அதனால் அடுத்து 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 சூப்பர் ஸ்டாரும் ஓடிக்கிட்டே இருக்காங்க, நம்மளும் ரசிச்சுட்டே இருக்கோம் சூப்பர் ஸ்டாரை ஒவ்வொரு படத்துலையும். அதுக்கு வந்து நிச்சயமாக முடிவே கிடையாது, அதுக்கு எப்போதுமே அது நடந்துக்கிட்டே தான் இருக்க போகுது சூப்பர் ஸ்டாருடைய நடிப்பும் நம்ம அதை ரசிக்கிறதும். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க இந்த படையப்பா ரீரிலீஸ்க்காக, அது மாதிரி கூலி, vettaiyan படங்களுக்காக, அது மாதிரி மஹிமா நம்பியார் அவர்களுடைய இந்த பேட்டியில் அவங்க சொல்லியிருக்கிறது பற்றி விஷயம் பற்றி நம்மளுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.